Hi, welcome back to riyarajrpnvlogs. இந்த video வந்து நான் நியூ இயர் அன்னைக்கு video காலில் எடுத்த video தான். பொதுவாக நியூ இயர் அன்னைக்கு எந்த விஷயம் நடந்தாலும் சரி, எந்த விஷயம் செய்தாலும் சரி, அது வருஷம் ஃபுல்லாக செய்வோம், பண்ணுவோம், நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை தான் எல்லாருக்குமே. எனக்கு அப்படிதான். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அப்படியே வந்துருச்சு. ஏன்னா வந்து அன்னைக்கு அழுதேன் அப்படின்னா இன்னைக்கு அழுகக்கூடாது, இந்த மாதிரி அழுது அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக அழுகுவேன். சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம சந்தோஷமா இருப்போம். இந்த விஷயம் பண்றோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக அந்த விஷயத்தை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மூட நம்பிக்கையிலே நானும் இருந்துட்டேன். அந்த நம்பிக்கை எனக்கு இன்ன வரைக்கும் இருக்கு. அன்னைக்கு ஏதாச்சும் நம்ம நல்லாவே இருந்தாலும் சரி, லைட்டா கண்ணீர் விட்டுட்டு ஒரு ஆனந்த கண்ணீர் விட்டா கூட அன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அதை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். தன்னை மீறி அந்த விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும், வேற எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒண்ணுல தான் நான் காலையில பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு விடிய காலையில எந்திரிச்சு நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ண ஆரம்பிச்சேன். லாஸ்ட் இயர் இந்த மாதிரி தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். மேக்ஸிமம் டேஸ் வந்து எனக்கு மார்னிங் வந்து 4:30க்குலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு லாஸ்ட் இயர் ஃபுல்லாவே. ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் டே இந்த வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முத நாளே வந்து பூஜை ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ மார்னிங் நான் 3:30க்கு அலாரம் வச்சு 4 o'clock தான் எந்திரிச்சேன். ஏன்னா நியூ இயர் இல்லையா, எல்லா விஷயமும் கேட்டு நமக்கு தூங்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1 o'clock ஆயிடும். 3:30க்கு அலாரம் வச்சு 4 o'clock எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வெளில போய் பார்த்தா யாருமே வரல. எங்க வீட்டு ஸ்ட்ரீட்ல வந்து முதல் நாள் நைட்ல யாருமே கோலம் போட மாட்டாங்க. எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் காலையில எந்திரிச்சு தான் கோலம் போடுவாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாமே ஏஜ்டு பர்சன் தான், சின்னவங்க யாருமே கிடையாது. இவங்களை பார்த்து தான் நான் இந்த மாதிரி பழக்கத்தையும் மாத்திக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா வந்து நமக்கே ஒரு அக்வர்டா இருக்கும், என்னடா எல்லாம் காலையில எந்திரிச்சு கோலம் போடுறாங்க, நம்ம மட்டும் தூங்குவோமேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் யோசிச்சுட்டு லாஸ்ட் 2 இயர்ஸா வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்கள மாதிரி தான் நானும் இருக்கணும்னு நினைச்சு தான் நிறைய விஷயங்களை அவங்கள பார்த்து கத்துக்கிட்டேன். குளிச்சுட்டு வெளில வந்து பார்த்தா யாருமே இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நிலைவாசல்ல மட்டும் சின்னதா கோலம் போட்டு 2 விளக்கு அகல் விளக்கு ஏத்திட்டு தெருவாசல பெருக்கி தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு உள்ள வந்துட்டேன். ஏன்னா அந்த டைம்ல யாருமே இல்லையா, சேஃப்டியும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பூஜை பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டு பூஜை பண்றதுக்காக சாமி போட்டோக்கெல்லாம் வந்து பூ வச்சு நெக்ஸ்ட் வந்து விளக்குக்கெல்லாம் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். சாமிக்கு நெய்வேதனமா வெத்தலை பாக்கு மாதுளம் பழம் தான் வச்சிருந்தேன். ரொம்ப பெரிய பொருள்லாம் வைக்கவே இல்லை. நியூ இயர்க்கு முதல் நாள் நல்லபடியா முடிக்கணும்னு சொல்லிட்டு நானும் வெற்றிகரமா 5 மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற நாட்களை விட அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ற அன்னைக்கு வந்து எனக்கு யாராச்சும் கோவப்படுத்தினாலும் சரி, எனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வருத்தினாலும் சரி, அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணவே மாட்டேன். மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். வருஷத்துல முதல் நாள் ரொம்பவே ஹாப்பியா இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட பூஜையை நல்லபடியா முடிச்சிருந்தேன். என்னோட video உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thank you.